வணக்கம் நேயர்களே, ஐம் க்ளீம் ஷோ அன்னை மனோன்மணியாய் சுதான் மாதாவா எங்கும் வியாபித்திருக்கும் என்னென்னை மகாசக்தியை வணங்குகிறேன். Aanmiga Ula நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதை பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து நிறைய பேர் போட்டிருந்தாங்க, கடலை எண்ணெயில் வந்து விளக்கேற்றலாமா? ஒரு சிலர் வந்து கடலை எண்ணெயில் விளக்கேற்றினால் செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து கடலை எண்ணெயில் விளக்கேற்றக்கூடாது அப்படிங்கிறத நம்ம பல காலமாக சொல்லியிருக்கோம், அதுக்கான காரணத்தையும் சொல்லியிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விளக்கேற்றுறதுக்கு எண்ணெய் இல்லைன்னா பரவாயில்ல, அதை பற்றி யோசிக்கலாம். இப்போ தான் நமக்கு வேப்பெண்ணெய் கிடைக்கிது, விளக்கெண்ணெய் கிடைக்கிது, அதுக்கப்புறம் வந்து இது நெய் கிடைக்கிது, நல்ல பசு நெய்யே கிடைக்கிற அளவுக்கு இருக்குது. இப்போ நாங்கள் ஹோமத்துக்கு யூஸ் பண்ணுறதெல்லாம் சுத்தமான பசு நெய், விளக்கேற்ற யூஸ் பண்ணுறது சுத்தமான பசு நெய், நல்லெண்ணெய், இது மாதிரி செக்கில் ந ஆட்டின நல்லெண்ணெய் இந்த மாதிரி தான் நம்ம உபயோகப்படுத்திகிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு வந்து நிறையா பேருக்கு என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா வந்து நீங்கள் வீட்டில் வந்து நல்ல ஒரு அதிர்வலைகள், இப்போ நாங்கள் வாஸ்து பார்க்க போகிற இடத்த கூட பார்த்திங்கன்னா வாஸ்துவில் குற்றம் இருக்கும், ஆனால் அந்த இடத்தோட வைப்ரேஷனை கொஞ்சம் மாற்றிடுவோம். வைப்ரேஷனை மாற்றணுன்னா இந்த வீட்டில் ஒரு அமைதி, சண்டை சச்சரவு குறையிறது, அதுக்கப்புறம் வந்து பணப்புழக்கம் கொஞ்சம் அதிகரிக்கிறது, இது எல்லாமே நடக்கும். பார்த்திங்கன்னா கண் கூட பார்க்கலாம். அதை அந்த வைப்ரேஷனை எப்படி அதிகப்படுத்தினா அதுக்காக சில பொருட்களை பயன்படுத்துவோம். ஆக்சுவலாக இவ்வளோ தான். அந்த உள்ளே உள்ள ஆறாவை, வீட்டுக்கு ஒரு ஆறா இருக்கும், எப்படி உங்கள் உடலில் ஒரு ஆறா இருக்கோ அது மாதிரி வீட்டுக்கு ஒரு ஆறா இருக்கும். அந்த வீட்டில் உள்ள ஆறாவை சரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து நிறையா வந்து வித்தியாசங்கள் தெரியும். அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு நாள் காலையிலையோ இல்லை சாயந்தரமோ ஏதோ ஒரு நேரத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதாவது காலையில் வந்து ஒரு ஏழு மணிக்கு முன்னாடி, அதுவும் காலையில் மூணு மணியாக இருந்தால் ரொம்ப விசேஷம். அப்படி இல்லைன்னா ஏழு மணிக்கு முன்னாடி, மாலையாக இருந்தால் ஆறு மணிக்கு பிறகு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா ஒரு ஆறு வாரம் வந்து நல்லெண்ணெயில் விளக்கேற்றுங்க. மாற்றியும் ஏற்றலாம், இல்லை ஆறு வாரம் நெய்யில் விளக்கேற்றலாம், அதுக்கப்புறம் ஆறு வாரம் நல்லெண்ணெயில் விளக்கேற்றலாம், ஆறு வாரம் வந்து விளக்கெண்ணெயில் விளக்கேற்றலாம், ஆறு வாரம் வந்து விழுப்பெண்ணெய் எளுப்பெண்ணெயில் விளக்கேற்றலாம். இந்த மாதிரி வந்து இந்த எண்ணெய் வகையில் நீங்கள் கடுகு எண்ணெயில் கூட வந்து விளக்கேற்றலாம், தவறு கிடையாது. அது வந்து நல்ல ஒரு வைப்ரேஷனை ஏற்படுத்தும். இது போல் வந்து ஒரு ஆறு ஆறு வாரமாக ஏற்றிட்டு வந்தீங்கன்னாவே இந்த வீட்டில் வந்து செல்வம் சேருவதையும், செல்வம்னா உடனே குவிஞ்சிருங்க பக்காடா பணத்தை வந்து நீங்கள் கட்டுக்கட்டாக உங்கள் வீட்டை அடுக்கி வைப்பீங்க அந்த அர்த்தத்தில் இல்லை, நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரம் தொழிலில் வந்து ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு அது வந்து ஏதுவாக அமையும். அதனால் வந்து கடலெண்ணெயில் வந்து விளக்கேற்றாமல் இருக்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம். அந்த கடலெண்ணெய் விளக்கேற்றக்கூடிய முறை வந்து கிடையவே கிடையாது.
இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து இந்த ஒவ்வொரு எண்ணெயிலையும் ஆறு ஆறு வாரம் ஏற்றி ஏற்றி பாருங்கள். அப்போ வந்து உங்களுக்கு ஓரளவு மாற்றம் தெரியும். இன்னும் மாற்றம் தெரியும்னா திரும்ப ஒரு செட் அதே மாதிரி ஒரு ஆறு வாரம் கேப் விட்டுட்டு திரும்ப பண்ணுங்கள் அதே மாதிரி. இது மாதிரி ஒரு மூன்று முறை நாலு முறை தொடர்ந்து செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து நல்ல வைப்ரேஷன் அந்த வீட்டில் வந்து கிடைக்கும். பொதுவாக காலையில் வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நாலரை ஆறு பிரம்ம முகூர்த்தம். அந்த நேரத்தில் விளக்கேற்றி உங்கள் சுவாமி பூஜை ரூமில் நெய்யிலையோ நல்லெண்ணெயோ விளக்கேற்றி நீங்கள் நல்லா கண்ணை மூடி உட்காந்து அமைதியாக தியானம் பண்ணுங்கள்லாம் நான் சொல்ல. ஏன்னா இன்றைக்கி தியானம் பண்ணுறவங்களில் வந்து நூற்றுக்கு தொண்ணூத்தொம்போது இல்லை வேண்டாம் ஆயிரத்துக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது கூட சொல்லலாம். அந்தளவுக்கு தியானம் வந்து சரியாக யாரும் பண்ணுறதில்ல, யாருக்கும் வர்றதும் கிடையாது. அது வந்து ஒவ்வொரு சக்கராசையும் குறி வச்சு பண்ணக்கூடிய விஷயங்கள்லேயே சக்கரா தியானம்னு ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து ப்ரீத்திங்கில் வந்து மூச்சை மட்டும் கவனிக்கக்கூடிய தியானம் இருக்குது. மந்திர ஒலிகளை மட்டும் பயன்படுத்தக்கூடிய செய்யக்கூடிய தியானம் இருக்குது. இப்படி பல வகை இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், அமைதியாக கண்ணை மூடி உட்கார்ந்து உட்காருங்க. எண்ணங்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி நாலாயிரம் எண்ணங்கள் வரதா வந்து நம்மளுடைய இது சொல்லுது, உண்மையும் கூடாது. எண்ணங்கள் ஏதோ எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நான் பேசிக்கிட்டு இருக்க சப்ஜெக்டை விட எண்ணங்களும் எனக்கு வந்துக்கிட்டு இருக்கலாம், அது மாதிரி வரும். அப்போ நீங்கள் நெகட்டிவான தாட்ஸ் வரும்போது அதை கட் பண்ணுங்கள். கட் பண்ணி விட்டு பாசிட்டிவாக உங்கள் வாழ்க்கையில் நடந்து நினச்சி பாருங்கள். நம்ம மனம் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு கெடுதல் நடந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அடுத்தது இன்னொரு கெடுதல் நடந்துருச்சு தப்பி தவறி, இதுக்கு நடுவில் நிறையா நல்லது நடந்திருக்கும். நீங்கள் நல்ல ஃபுட்டு சாப்பிட்ருப்பீங்க, அப்புறம் வந்து யார்கிட்டயா சந்தோஷமாக ரெண்டு வார்த்தை சிரித்து பேசியிருப்பீங்க, இன்னொரு கெடுதல் நடக்கும். உங்கள் மனசு என்ன பண்ணுன்னா அந்த கெடுதலையும் கெடுதலையும் ஒன்று சேர்த்து நமக்கு கெடுதலாகவே நடக்குது அப்படின்னு சொல்லி கிளப் பண்ணிக்கும். இதை கட் பண்ணணும், கட் பண்ணி பாசிட்டிவ் தாட்ஸை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் செய்யக்கூடிய இந்த காலை நேரம் வந்து மூணுலேருந்து ஆறுங்கிறது அருமையான நேரங்க. மூணு மணிக்கு எழுந்து உங்களால் பண்ண முடிஞ்சிருச்சுன்னா, நிறைய பேர் கேட்குறாங்க சார் தூக்கம் இல்லாமல் அசதியாகிடணும். அதில் பழக பழக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அசதி வந்து போயிட்டு ரொம்ப சுறுசுறுப்பாகிடுவீங்க. நார்மலாக ஒரு ஃபோர் ஹவர்ஸ் தூங்கினாவே போதும், உங்களுக்கு அது எனர்ஜி ஃபுல்லாக கிடைக்கும். அதுக்கு வந்து எனர்ஜி கிடைக்கிறதுக்கு ஒரு முத்ரா வந்து பிராண முத்ரான்னு பேர். அப்போ நீங்கள் இந்த எண்ணெய் நெய்யிலையோ நல்ல சுத்தமான பசு நெய்யிலையோ இல்லைன்னா நல்ல நல்லெண்ணெயிலையோ விளக்கேற்றி வச்சுட்டு இந்த பிராண முத்ராவில் உட்காந்துட்டு நார்மலாக கண்ணை மூடிட்டு உங்கள் எண்ணங்கள் ஓடுற அந்த எண்ணங்களை கவனிச்சுட்டே இருங்க. நீங்கள் என்ன என்ன இப்போ நான் என்ன நினைக்கிறோம், இப்போ இப்போ வந்து எனக்கு நடந்த நோயை பற்றி நான் நினைக்கிறேன், என் மகளை பற்றி நான் கவலைப்படுறேன், என் மகனை பற்றி கவலைப்படுறேன், அதை கட் பண்ணுங்க. அவங்களுடைய சந்தோஷமான விஷயங்களை நினச்சி பாருங்கள். என் மகனுக்கு நான் ட்ரெஸ் வாங்கி கொடுத்தேன், என் மகனுக்கு வந்து நான் வந்து இது நகை வாங்கி கொடுத்தேன், என் மகளுக்கு நகை வாங்கி கொடுத்தேன், என் மகளுக்கு கல்யாணம் பண்ண போகிறேன். இது மாதிரி நீங்கள் இந்த எண்ணங்களோட போங்க, தப்பே இல்லை. எண்ணங்களை கட் பண்ணி நிறுத்தா தியானம் கிடையாது. இப்போ இந்த நெகட்டிவை கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி ஒரு பத்து, முதல்ல ஒரு ஏழு நிமிஷம், இப்போ அதை இன்க்ரீஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம், அப்புறம் அதை இன்க்ரீஸ் பண்ணி ஒரு பதினஞ்சு நிமிஷம், அப்புறம் அதை இன்க்ரீஸ் பண்ணி ஒரு இருபது நிமிஷம், இப்படி ஒரு ஆஃப் அன் ஹவர் நீங்கள் கொண்டு போயிட்டீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் வித்தியாசம் வந்து கண் கூட தெரிய ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்க்கையில் வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க.
விளக்கு ஏன் ஏற்றுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விளக்கேற்றும் போது அதில் உள்ள அந்த எரியும் பொழுது பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம அலுவலகத்தில் வந்து இதுக்குன்னே ஒரு ஆயில் தயார் பண்ணி மூலிகைகளை வந்து கலந்து வச்சுருக்கோம். இதை வந்து மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணி மார்க்கெட் பண்ணணும்னு நினச்சா அதில் வந்து கண்டிப்பாக வந்து கலப்படம் பண்ண தான் முடியும். அந்த மாதிரி கண்டிஷன். ஏன்னா மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ண முடியாது. நிறையா பேர் கேட்பாங்க, சார் அவ்வளோ அற்புதமாக இருக்கே இந்த ஆயில், இதை ஏன் நீங்கள் வந்து நிறையா தயார் பண்ணி மார்க்கெட் பண்ணக்கூடாது அப்படிம்பாங்க. பண்ண முடியாது. ஏன்னா அதோட அமைப்பு அப்படி. சொல்லலாம், இன்றைக்கி எவ்வளோ டெக்னாலஜி வந்துருச்சுன்னா அந்த டெக்னாலஜி படி இதில் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் எவ்வளோ டெக்னாலஜி வந்தாலும் சில விஷயங்கள் நீங்கள் கைப்பட பண்ணி தான் ஆகணும். இன்றைக்கும் நாங்கள் வந்து பரிகாரங்களை கைப்பட எழுதி கொடுக்கறதுக்கான ரீசன், ஏன்னா லேப்டாப் இருக்குது, கம்ப்யூட்டர் இருக்குது, பிரிண்டர் இருக்குது, அதில் டைப் பண்ணி கொடுத்துடலாம், பிரிண்டடை காப்பி கொடுத்துடலாம். நாங்கள் கொடுக்காம கைப்பட எழுதுறதுக்கான ரீசன்னா உணர்வுகளோடு செய்யக்கூடிய விஷயம். இந்த உணர்வுகளோடு செய்யக்கூடிய விஷயங்களை வந்து பலிதத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி தருங்கிறத கைப்பட பரிகாரங்களை வந்து எழுதுகிறோம். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி விளக்கேற்றிட்டு இந்த மாதிரி எண்ணங்களை வந்து நீங்கள் வந்து நெகட்டிவ் தாட்ஸ் வந்துக்கிட்டு தான் இருக்கும். நெகட்டிவ் தாட்ஸ் வராமல் இருக்கவே இருக்காது, எல்லாருக்கும் வரும். இன்றைக்கி இருக்கக்கூடிய குருமார்கள்னு சொல்லிக்கிட்டு கார்ப்பரேட் சாமியார்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கும் நிறையா நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கும். ஏன்னா அவங்க பொருளாதார ரீதியாக முதலீடுகளை செய்கிறதும் பொருளாதார ரீதியாக நிறையா விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ இருந்த உங்களுக்கு துறவிகளாக இருக்கட்டும், அவங்க வந்து எல்லாத்தையும் துறந்தவங்க. அவங்களுக்கு விளக்கேற்ற வேண்டிய அவசியம் இல்லை, எதுவும் இல்லை, அவங்களுக்கு எதுவும் தேவையில்லை, எது மேலே அவங்களுக்கு பற்றும் கிடையாது, அவங்க எதுவும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க ஏன் ஆலயங்களை உருவாக்கி வச்சாங்க? இன்றைக்கி பாருங்கள், ஒவ்வொரு ஆலயத்துக்கு மட்டும் ஒரு சித்தர் இருக்கார். முக்கியமான ஆளுங்களுக்கு பின்னாடினா அந்த சித்தர் வந்து உங்களால் வந்து உள் சூழ்நிலையை மாற்ற முடியலைங்கிறதுக்காக அவங்க ஆலயங்களை உருவாக்கி வச்சு அந்த ஆலயங்கள் மூலமாக அவங்களுடைய உள் சூழ்நிலையை மாற்றுறாங்க. உங்கள் உள் சூழ்நிலையை மாற்றுறதுக்கு ஒரு அற்புதமான விஷயம் இந்த விளக்கேற்றுறது தான். இந்த விளக்கேற்றுறதை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் கடலை எண்ணெயில் விளக்கேற்றாதீங்க, மற்ற எந்த எண்ணெயில் வேணாலும் விளக்கேற்றுங்க, எந்த தவறும் வராது. ரொம்ப வந்து குடும்பத்துக்குள்ளே சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் இருக்குன்னா தேங்காய் எண்ணெய் விளக்கு தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றி பாருங்கள், சும்மா சூப்பராக அருமையாக அந்த சண்டை சச்சரவுகள் குறையிறதை நீங்கள் பார்க்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.